அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் வ முஸ்லிமூன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் லாஸ்ட் பகுதியில் நாம் இருக்கின்றோம், கடைசி பகுதியில் நாம் இருக்கின்றோம். இதுவரை நாம் செய்த அமல்களெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக நான் இந்த சிறிய உரையை இங்கே நான் நிகழ்த்த உள்ளேன். மக்களிடையே அதிகமாக இந்த நாக்கின் மூலம் செய்கின்ற தப்பு எது தெரியுமா உங்களுக்கெல்லாம்? புறம் பேசுதல். இந்த புறம் பேசுதல் இருக்குல்ல, எல்லா மனிதர்களிடம் இருக்கு. யாராவது எந்த மனிதரை பற்றியாச்சும் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, எல்லா இடம் பேசுவாங்க. நீங்கள் பாருங்க, டீ கடையில் பேசுவாங்க, மெடிக்கலில் பேசுவாங்க, துணிக்கடையில் பேசுவாங்க, எதையா ஒன்று பேசிட்டு எங்கேயாச்சும் எதையா ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, மற்றவரை பற்றி புறம் பேசாதீர்கள். ஏன்னா ஒருவர் இல்லாமல் இருக்கும்போது அவரை பற்றி நீங்கள் என்ன பண்ணுறது, குறை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சஹாபா, அந்த நபி தோழர்கள்லாம் இருக்கிறாங்க, அப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு நபி தோழர் இருந்துச்சு, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு நபர் அவருக்கு உண்மையிலேயே குறை இருக்கிறது, அந்த குறையை சொன்னாலுமா அது அந்த புறம் பேசுறதுல போய் சேரும், அது குறையாகுமா, அது தவறுதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, அதுதான்பா குறை. ஒரு நபர் இல்லாத நேரத்துல அவரை பத்தி பேசுறது தான் புறம் பேசுறது, அதுதான் தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உண்மையா இருந்தாலுமான்னு கேட்டாங்கல்ல, உண்மையா இருந்தாலுமே நம்ம பேசக்கூடாது, அது தவறான ஒரு விஷயம். அப்புறம் அது உண்மை இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் அவதூறு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எவ்வளவு விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு நம்ம நிறைய சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, புறம் பேசுறதுல சர்வசாதாரணமாக நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த புறம் பேசுதல் தினமும் எல்லாருமே காலையில் எழுந்திரிச்ச உடனே முதல்ல புறம் பேசுகிற வேலையாகவே இருக்கின்றோம். நிறைய பேர் இதுல சகோதரிகள் வந்து அதிகமாக புறம் பேசுவதை நாம் காண்கின்றோம், கேட்கின்றோம், பார்க்கின்றோம். ஏனென்றால் அதிகமான முறையில் இந்த புறம் பேசி என்ன பண்றாங்க அப்படின்னா, இருக்கிற அண்ணன் தம்பிகளெல்லாம் பிரிச்சிடுறாங்க, இருக்கிற கணவர் மனைவியெல்லாம் பிரிச்சிடுறாங்க. இதுல என்ன ஆனந்தம்ன்றது எனக்கு சரியா தெரியல. ஆனா ஒரு விஷயத்தை அவங்க மறந்துட்டாங்க. நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்ததெல்லாம் மறந்து விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹ்ராஜுக்கு சென்ற போது ஒரு சமுதாயத்தை, மனித சமுதாயத்தை பார்த்தார்கள். அதில் ஒரு கூட்டம் இந்த நகம் இருக்குல்ல, நகத்துல அந்த செம்பாலான நகத்தை வச்சு கூர்மையா வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கான். அந்த நகத்தால அவர்களே அவர்களுக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால், அவர்கள் முகத்தை அவர்களே கீறிக்கொண்டு அவர்கள் மார்பை அவர்களே கீறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே, இது என்ன கொடுமை, அநியாயமாக இருக்கின்றதே, இது ரொம்ப கொடுமையாக இருக்கின்றதே, இவ்வளவு பெரிய தண்டனையா, இவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்கும்போது அப்போ ஜிப்ரீல் அவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் சகோதரனின் இறைச்சியை தின்னவர்கள் அப்படின்னு சொல்கிறார்கள். பாத்தீங்களா? அப்போ இந்த புறம் பேசுவதற்கு அர்த்தம் என்னன்னா, நாம் புறம் பேசினால் நம்முடைய சகோதரன் ஒரு நபர் இறந்து போயிட்டால் அவர்களுக்கு நாம் என்ன பண்ணுவோம்? அழகாக குளிப்பாட்டி கவன் கட்டி அடக்கம் சரியாக செய்வோம். ஆனால் இந்த புறம் பேசுவதற்கு என்ன சொல்றான் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சகோதரன் பிணத்தை குத்தி கத்தியால எடுத்து அறுத்து சாப்பிட்றதுக்கு சமம் என்று சொல்கிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இவ்வளவு தெரிஞ்சும் நம்ம மக்கள் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? புறம் பேசுறதுல கில்லாடியா இருக்காங்க, பயங்கரமான ஆளா இருக்காங்க. அடுத்த வாழ்க்கையை கெடுக்கிறதுல என்ன சந்தோஷம் தெரியல. நாளைக்கு வந்து மறுமையில போய் இவ்வளோ தண்டனை அனுபவிக்க வேண்டியது இருக்குதே, அல்லாஹ் மறந்துட்டு சரிங்களா? உங்க சகோதரனை நீங்க வெட்டி திம்பிங்களா?
பாத்தீங்களா எவ்வளோ பெரிய அல்லாஹ் வந்து எவ்வளோ பெரிய தண்டனை வச்சிருக்கான்னு இதை நினைச்சு கூட பார்க்காம சர்வசாதாரணமா அடுத்த ஆளுங்களை வந்து அவதூறு பேசுறதும், அடுத்த குடும்பத்துல சண்டை இழுத்து விடுறதும், புறம் பேசுறதுமா இருக்கிறீங்களே, இது நியாயமா? நாம ஏன் இப்படி இருக்கிறோம்? நம்ம மறுமையை பத்தி சிந்திக்க வேண்டாமா? நாம் வந்து மறுமையை பத்தி சிந்தித்தால் இந்த நிலைமை நம்ம வருமா? ஒவ்வொருவரும் இந்த புறம் பேசுவதை விட்டு தவிர்க்க வேண்டும். அல்லாஹ் நம்ம இதில் இருந்து நாம் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் ரொம்ப மோசமானதுதான் இந்த புறம் பேசுவது, அவதூறு பண்றது. இந்த உலகத்துல புறம் பேசுனா உங்க சொல்ல, இப்ப நம்ம ஒண்ணு சொல்றோம் அப்படின்னா நம்ம சொல்ல கேட்டு அந்த வாழ்க்கையே, அந்த குடும்ப வாழ்க்கையே ரொம்ப போயிட்டுனா அது எவ்வளவு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை ஆவுறது அப்ப நம்மளால தானே. அதை சிந்தித்தது உண்டா யாரும்? அல்லாஹ் இவ்வளவு பெரிய தண்டனையை வச்சிருக்கிறானே, குறை கூறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நம்ம அசால்ட்டாட்ட அவதூறு பேசிட்டே இருக்கிறோம், இல்லாததான் சொல்றோம். அப்ப அல்லாஹ் பயந்து நடக்கணுமா வேண்டாமா? நம்ம இப்பெல்லாம் நம்ம வந்துட்டு அல்லாஹ்வை நம்பாம இருக்கின்றோமே, அவனுடைய சட்டத்திட்டங்கள்லாம் நம்பாம இருக்கின்றோமே, அலட்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கோமா நம்ம? அது இந்த ரமலான் மாதத்துல நோன்பு வைத்து கொண்டு எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோமே, அதிக அதிகமா நன்மைகளை செய்ய வேண்டும்ட்டு நம்ம இந்த நோன்பு நேரத்துல நம்ம எவ்வளவோ பயன் பண்ணியிருக்கோம், யாரும் கேட்கறதே கிடையாது. அல்லாஹ் என்னெல்லாம் சொல்லியிருக்கின்றான். நம்ம என்னைக்காச்சும் தொழுது துவா கேட்குறோமா? அதிகமாட்டு உடனே ஓடி போயிடணும். இங்க இருந்து தொழுத உடனே ஓடி போயிடுறோம். அவ்வளோ அவசரமா? பொருளாதார ஆசையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான் அன்னைக்கு, அல்ஹாக்குமுத் தகாதிரு ஹத்தா சுர்துமுல் மகாபீர், மரணம் வரை மனிதர்களுக்கு பொருளாதார ஆசை இருந்து கொண்டே தான் இருக்கும். அப்போது இந்த பொருளாதாரம் பொருளாதாரம் அலையிறீங்களே, நாம் பாவம் எப்போது மன்னிக்கப்படும்? நாம் அழகான முறை இந்த ரமலான் மாதம் நமக்கு கிடைத்துள்ளதே, நம்ம அடுத்த வாரம் கிடைக்குமா? இந்த வாய்ப்பை நாம் தவற விடலாமா? அப்ப நம்ம எவ்வளோ தௌபா பண்ண வேண்டியிருக்குது. இப்பவும் நம்ம புறம் பேசிக்கிட்டு இருந்தா, பொய் பேச வேண்டாம், புறம் பேச வேண்டாம், கட்டுப்பாடோடு இருந்து நோன்பு வச்சாதான் நம்ம எல்லாம் மன்னிப்பான். அதெல்லாம் யாருமே நினைக்கிறதே கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா அப்படியே எப்போதும் போல போய்கிட்டே இருக்குது, நோம்புலாம் பார்க்கறதே கிடையாது. அப்ப நம்ம அந்த நோன்பு வைக்கிறது, அந்த நன்மை வந்து நமக்கு மறைவு மேலே கிடைக்குமா? கிடைச்சாதான் நமக்கு சொர்க்கம் போக முடியும். அல்லாஹ் சொல்றானே நமக்கு வந்து நேரடியா உதவி நானே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரமலான் மாதத்துல அதெல்லாம் யாரும் நினைச்சு பார்த்தீங்களா? எதையுமே நினைக்கிறதுல நம்ம புறம் பேசுறதுல கரெக்டாக இருப்போம், அவ்வளவுதான். அப்ப நம்ம வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன சட்டத்திட்டங்கள்லாம் மதிக்கிறதே கிடையாது, அப்படித்தானே? இப்படியே வந்து போயிட்டு நம்ம இப்படியே மரணிச்சா என்னங்க ஆகுறது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வசனம் சொல்றான் பாருங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல, ஹாலிதீன ஃபீஹா லா யுகஃபஃபு அன்ஹுமுல் வலஹும் யன்லூன். அவர்களுக்கு நிரந்தரமான நரகம், மேலும் கடுமையான தண்டனைகள் அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்றான். அப்ப எது நிராகரித்து நிராகரித்து அவனுடைய சட்டத்திட்டங்களை மதிக்காம அதே நிலையில் மரணிக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான் நிரந்தர நரகம், இது அதிகமான தண்டனை வைத்துக் கொள்கிறேன்னு சொல்லின்றான். அப்ப நல்லா யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்கிறோமா? ஏங்க ஒற்றுமையா இருக்க ஒற்றுமையா இருக்கும்னு சொல்றாங்களே, அதுனா என்ன அர்த்தம் தெரியுமா? முதல்ல இந்த கட்சிக்காரங்க அரசியல்காரங்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒற்றுமையா இருங்க, ஒற்றுமையா இருக்க மாட்டீங்க, இவன் பிரிஞ்சிருக்கான் அவன் பிரிஞ்சிருக்கான், ஒற்றுமையா இருங்க, பற்றி பிடிங்க அந்த கயிறை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்கிறாங்கங்க. இறைவனுடைய வேதம் என்னது? இறைவனுடைய வேதத்தை பற்றி பிடிங்கள் ஒற்றுமையாக. என்னது? குர்ஆன், அல் குர்ஆன். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கான், ஒற்றுமையா இருங்க, ஒற்றுமையா பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரியாம நிறைய பேர் வேற மாதிரி பேசிட்டு போறது. இப்படித்தான் அந்த மார்க்கத்தை அறியாம தெரியாம தான் நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்படியே லைன்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ புறம் பேசினாலும் தப்பு இல்லை, எது பேசினாலும் தப்பு இல்லை. இப்படித்தான் சில நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பேசணும்னு வைங்களேன் ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மனிதர்கள் வந்து அறியாமல் இருக்கிறாங்க. இப்போ தமிழ்ல நம்ம குர்ஆன் வந்திருக்குது, முன்னாடி அரபு மட்டும் ஓதிக்கிட்டே போனோம். இப்போ எந்த அளவுக்கு நமக்கு வந்து அழகான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கையிலேயே தந்துட்டான். எல்லாம் நம்மளே பார்த்துக்கலாம், எந்த யார்ட்டையுமே கேட்க தேவையில்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தும் நம்ம இன்னும் படிக்க மறந்து போயிட்டோம், படிக்கிறதுக்கு சோம்பேறி ஆயிட்டோம். எல்லாம் சைத்தானுடைய வேலை, சைத்தானுடைய தூண்டுதலை மட்டும் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். இதெல்லாம் இல்லாம இன்ஷா அல்லாஹ் இந்த மீதி இருக்கின்ற ரமலான் மாதத்துல அல்லாஹ்வுடைய கிருபையில நமக்கு அதிக அதிகமான நன்மைகளை செய்து எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து அருள். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஈமானோட இந்த உலகத்தில் வாழும்போது ஈமானோட வாழ வைப்பாயா ரஹ்மானே, மரணிக்கும் போது எங்கள் அனைவரையும் ஈமானோடு மரணிக்க செய்வாக என்ற பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாய்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.